Hi hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ஒரே மாதத்துலேயே நம்ம பல்ல இருக்கக்கூடிய கரையை ஃபுல்லாக போக்கக்கூடிய ஒரு அற்புதமான டிப்ஸை தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறையா பேர் பேசும்போது ரொம்பவே கூச்சப்படுவாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க பல்ல இருக்கிற மஞ்சக்கரு தான். அந்த மஞ்சக்கரு இருக்கிறனாலே அவங்களால சரியாக சிரிக்க முடியாது, பேச முடியாது. அதனால நிறைய இடத்துல கூச்சப்படுவாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு அற்புதமான டிப்ஸ் தான் நான் சொல்ல வந்திருக்கேன். இந்த ரெமெடியை வெறும் ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அது என்ன பொருள், அதை வச்சு எப்படி இதை யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படி மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த ரெண்டே ரெண்டு பொருள் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். பேக்கிங் சோடா எதுக்கு உதவும் அப்படின்னா, கருப்பாக இருக்கிறத வெண்மை, அதாவது வெள்ளையாக மாற்றத்தன்மை எதில் இருக்குது அப்படின்னா இந்த பேக்கிங் சோடாவில் இருக்குது. ரெண்டாவது என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற கோல்கேட் பேஸ்ட்டு தான், அதாவது க்ளோஸ்அப் பேஸ்ட்டு தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட என்ன பேஸ்ட் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இதை வச்சு தான் ஒரு அற்புதமான டிப்ஸ் இப்போ நம்ம, அதாவது அற்புதமான ரெமிடி இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு இந்த மாதிரியான ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பேக்கிங் சோடாவை சேர்த்துக்கலாம். அதோட நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டு, உங்கள்கிட்ட என்ன வகையான பேஸ்ட் இருக்கோ அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. என்கிட்ட க்ளோஸ்அப் இருக்குது, நான் சேர்த்துக்கிறேன். இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் இப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு மட்டும் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நார்மலாக யூஸ் பண்ணுற ப்ரெஷ்ஷை வச்சு, வெறும் எம்டி ப்ரெஷ்ஷை வச்சு இதில் டிப் பண்ணிவிட்டு அப்படியே உங்கள் பல்லை தேய்க்க ஆரம்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸு. உங்கள் பல்ல இருக்கிற மஞ்சள் எல்லாமே போயிடும். எல்லாமே ஒரு மாதத்துக்குள்ளேயே போயிடும். டெய்லி இதை யூஸ் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக பேக்கிங் சோடாவும் பேஸ்ட்டு வச்சு தான் நீங்கள் இதை யூஸ் பண்ணணும். அப் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு மட்டுமே இதை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு செஞ்சு காட்டணுங்கிறதுக்காக நான் நிறையா எடுத்திருக்கேன். நீங்கள் எப்போ எப்படி நார்மலாக ஒரு பேஸ்ட்டு நீங்கள் ப்ரெஷ்ஷில் வைப்பீங்களோ அதே அளவு பேஸ்ட்டும் பேக்கிங் சோடாவும் அதையும் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.